Erode மாவட்டம் பெருந்துறை அருகே சிப்காட் பகுதியில் நிலத்தடி நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல என ஏற்கனவே கூறப்பட்டிருந்த நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பது மேலும் தாமதமாகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் பாபு இணைந்திருக்கிறார். பாபு, அங்கு பகுதி மக்கள் எத்தனை நாட்களாக இந்த பிரச்சனையை சந்தித்து வருவதா சொல்றாங்க?
வணக்கம் லாவண்யா. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வந்து சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பெருந்துறை சிப்காட் வாரியம் அமைக்கப்பட்டது. இங்கே சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் வந்த நிலையில் தற்போது அங்கு ஆலைகளிலிருந்து வெளியேறும் கழிவு நீர்கள் வந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட குளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திய பொதுமக்கள் சார்பாக கடந்த நவம்பரில் வந்து அரசாணை வெளியிடப்பட்டது. அதாவது பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என தெரிவித்தனர். ஆனால் எட்டு மாதங்கள் மட்டுமே இந்த ஆலைகள் வந்து அமைக்கப்படும் என தெரிவித்தனர். தற்போது வரை அதற்கான பணிகள் நடைபெற்றவில்லை. இதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடைபெற்ற நடைபெற்று வந்த ஊர் பொதுமக்கள் ஒரு பூர்ணச்சந்திரன் என்பது நம்மிடம் தெரிவிக்கும் போது, என்னென்ன விதமான சிப்காட்னால என்னென்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து குடிநீர் பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்காக நீங்கள் அரசாங்கத்தை கேட்க கோரிக்கை என்ன?
அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த சிப்காட்னால இன்னைக்கு பத்து குடும்பத்துல மூணு குடும்பம் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்க ஏழு குடும்பம் பாதிக்கப்படாம இருக்கா இல்லைன்னா அப்படிலாம் இல்லை. மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜ் வரும்போது தான் மக்களுக்கு கேன்சர் இருக்கிறதே தெரியுது. அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டதுக்கு அப்புறம் தான் போன வருடத்துல இருந்து போராட்டங்கள் அதிகப்படியா மக்கள் வந்து விழிப்புணர்வு எடுத்து நடத்த ஆரம்பிச்சோம். ஆனா இது எந்த நோக்கத்திலையும் தொழிற்சாலைகளை மூடணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. ஏன்னா தொழில் நிறுவனங்கள் தான் இங்க இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை ஆதாரம். அதனாலதான் இவங்க இங்க இருக்கிற ஒரு ஆறு ஏழு கிராமம் சேர்ந்து இந்த சிப்காட்டுக்காக நிலம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அதுவே அவங்களுக்கு பெரிய பாதகமாகி இங்க இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப தண்ணி சுத்தம் இல்லாத, காத்து சுத்தம் இல்லாதனால இங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. ஆனா அது அப்படி மாறினாலும் இங்க இருக்க மனிதர்கள் ஆடு மாடு கோழி என அனைத்துக்கும் கேன்சர் வந்துருச்சு. இங்க விளைவிக்கிற பொருளோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிற இதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது போக இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் முத்துசாமி என்ன சொன்னார் அப்படின்னா, நம்மளோட அமைச்சர் முத்துசாமி வந்து ஐநூறு டிடிஎஸ் தாண்டி உங்களுக்கு ஓடையில தண்ணி வந்ததுன்னா கண்டிப்பா அது அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காங்காட்டி மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிற எல்லாரும் முடிவெடுத்து போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். உடனே அதுக்கு பதிலாக முத்துசாமி வந்து மறுபடியும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அது மூலியமா இங்க வந்து ஒரு புது சுத்திகரிப்பு நிலையம் கொண்டு வரலாம், நிலத்தடி நீர் இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணி மறுபடியும் ரீயூஸ்க்கு விட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற கோரிக்கையை ஏத்துக்கிட்டு நம்மளோட உதயநிதி அவர்களை கூட்டு வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க கடந்த நவம்பர் டிசம்பர்ல. எட்டு மாதத்துல, அதாவது ஜூலை மாசத்துக்குள்ள இது வந்து ஓபன் பண்ண செய்யப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வெறும் மண் பரிசோதனை இப்ப கடந்த வாரம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கிற நிலைமை வந்து இவங்களுக்கு இன்னும் எடுத்து கூறணும் அப்படின்னா, ஏன்னா புரியாத நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்க பதினெட்டாயிரம் டிடிஎஸ் இருந்தது. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேஞ்ச மழையில வெளியே பெய்யற மழை ஓடையில போகும்போது முந்நூறு இரநூறு டிடிஎஸ் இருக்கு. அதாவது ஆத்தண்ணி எடுத்தீங்கன்னா முந்நூறு டிடிஎஸ் இருக்கும். மழை பெய்யற தண்ணி ஓடையில போகும்போது இரநூறு டிடிஎஸ்னா நல்ல தண்ணி இருக்கு. ஆனா அதே மழை தண்ணி ஒரு கம்பெனிக்குள்ள போயிட்டு கம்பெனில வெளியே வரும்போது பதினெட்டாயிரம் டிடிஎஸ் இருக்கு. அதுவும் நம்மளுடைய பொது சுத்திகரிப்பு நிலையம் அதுல இருந்து வெளியே வரும்போது பதினெட்டாயிரம் டிடிஎஸ் இருக்கு. இந்த பிரச்சனையை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி தண்ணி மாசுபாடுனால மிகப்பெரிய மக்கள் வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க.
அதனால இதை சீக்கிரமா மீட்டு தரணும். இந்த இதை வந்து இன்னும் தள்ளி ரெண்டு மூணு வருஷம் தள்ளி போடாம ஒரு ஆறு மாதத்துக்குள்ள இதை முடிவடைய செய்யணும்னு கேட்டுக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.
பெருந்துறை சிப்காட் பகுதியின் ஒரே கோரிக்கையான பொது சுத்திகரிப்பு நிலையம் உடனடியாக செயல்பாட்டுக்கு வந்தால் மட்டுமே இங்குள்ள நீர்நிலைகள் பாதிக்கப்படும் என இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி.